அண்ணா, நெற்றிக்கண் துளி வேர்வையால பட்டப்பாறை வெடித்து நாங்கள் சரியாக 2 பேர் நலனாவட்ட யமகண்டன்,
சாமி ஆ ஆ ஆ யார் யார்? ஆ ஓ, அண்ணன் யமகண்டன்.
யாருக்குமே அஞ்சாத சிங்கம்.
பொண்ணை
அவட்டான் போட்டா பீத்து அவனாட்டாரும் இல்லை.
என்னென்ன பின்ன
நிறைய அளவு அளவு அதிகாரம்
ஒன்றுதான்
தன்னை மாதிரி சிரிப்புறான். யாருக்கும் அஞ்சாத சிங்கம் நானாவட்ட யமகண்டன்.
ஆமா. ஆ பார்த்திபன் பார்த்திபன் பார்த்திபா தம்பி எரிகண்டன்.
நான் தம்பி எரிகண்டன், எங்களுக்கு சரியற்ற எதிரியா?
எது யாரு?
என் தாய் தாப்பன் தேவராடி சரியற்ற எதிரி.
எது எப்படி தாய் தப்பு எப்படி எதிரியாவாங்க?
டேய், ஒரு குழந்தை பிறந்தா அது ஊனமா கூட பிறக்கட்டும்.
ஓய், பிறந்தால் ஆமா
காக்காய்க்கு தங்குஞ்சாலும் கருங்குஞ்சாலும் பொங்குஞ்சான் சாக்கடத்தாடி சமுத்திரத்தே கலந்தாலும் தன் எனன்னு ஏத்துக்குது.
ஆமா ஆமா ஏத்துக்கிறேன்.
ஒரு குழந்தை முண்டி மடவன் காதாது கண் குரடு செவிடி பேடும்பா ஒரு ஊனமா பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அந்த குழந்தை வேண்டான்னு சொல்றாங்களா?
ஆ இல்லைங்க.
தூக்கி வச்சு போடுறாங்களா?
இல்லைங்க.
வளர்த்துறாங்கல்ல. நாங்க அசுர வர நேரத்திலே யமகண்ட எரிகண்டன் நாங்கள் இருவர் பிறந்தமல்ல.
ஆ ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் அக்னிதேவி என் தாய், பரமேஸ்வரன் என் தந்தை, வளர்ப்பதா யார்?
ஆ ஆமா. யாரு?
பார்வதி தேவி.
சரி.
எங்களை கொண்டு போய் வளர்த்தணுமில்ல. இந்த மிருகஜாதி வாழ கலாத்திலே அரகர் பிறக்க நேரத்திலே பிறந்து விட்டார் என்று இந்த மிருகஜாதி வாழ வனத்திலே எங்களை அனாதையா போட்டு போனாங்க.
ஆ ஆ அரே அப்பம்மா.
ஆமா.
சரிங்க.
ஏய், அது மட்டுமல்ல, ஆதிரா பிறந்த ஆதிநாராயணன் என்னை போல் அசுராதிகளாய மூதாதிகளெல்லாம் துஷ்டயோ நிஷ்டவரிவாளன் தொண்டருக்கு பரமபதமா எங்களை அசுராதி அழித்து வருகிறான் அப்ப என்று தேவரை பலி வாங்கணும் அப்படின்னு நேற்றைய தினம் நானாவட்ட யமகண்டங்கிட்ட அண்ணா தேவரை 8 நொடிக்குள் கொட்டத்தை அடக்கி அவங்க இடத்தை சண்டைக்கு போய் நான் மீண்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஏயா எங்க கிளம்பிட்டீங்க? அங்க போவாத, பாரு ரூம் கட்டி வச்சிருக்குது, தண்ணி வசதி, உள்ள போயிட்டு வா. அப்படியே உள்ள போ.
அப்படி சொல்லும் போது
காலைல அடிச்சுட்டு வந்துடாத.
அண்ணன் சொல்றாங்க, தம்பி நான் யமகண்டேன்,
ஆ ஆ ஆ
நானும் வீரம்தான்.
ஆமா.
ஏன்னா எனக்கு திருமணம் இல்லை, சண்டையோ சத்திரமோ சாபையோ அது என்னோட போகட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு திருமணமாகி விலோசனா என்ற அழகான ஒரு பெண்மணி, உனக்கு மகன் வக்கிரகேது என்று ஒரு ஆண்மகன் இருக்கிறான்.
ஆ ஆ இருக்கிறான். ஆ ஆ வேண்டாம், நான் இருக்கிறேன்.
நீ குடும்பஸ்தன், நீ வேண்டாம், நான் இருக்க, நீ ஏன் கவலைப்படுற?
ஏன் கவலைப்படுற?
தேவரை 8 நொடிக்குள் வட்டத்தை அடக்கி சரப்படுகிறாரேன்.
ஆ
இந்த நகராட்சி கோட்டையில வைத்து தேவா தேவனாலை சித்திராட்சயம் அப்படி என்று நேற்று தினம் தேவ சிரமடிக்கிற அப்படி என்று எங்க அண்ணாப்பட்ட யமான போனோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
போனோன்னு இன்னும் காணோம்.
என்ன காணோம்?
அண்ணனுக்கு என்னாச்சா ஏதாச்சா தெரியல.
ஆ ஆ ஆ ஆ போலாமா?
இப்பொழுதே தெய்வலாத்தை தேடி நான் போய் வருகிறேன்.
தேவர சிறப்பிடிக்க போனார் அண்ணன். போனு ஒன்னும் காணோம் அப்படின்னு
காணுமே. நாம தேவலோகம் போனோம், எவ்வளவு சவுண்டு வருது.
அந்த வரைக்குமாக நாராயணா நாராயணா என்று அந்த அந்த அரியன்ற அச்சரத்தை நாவதானத்தை யார சொல்றாங்க.
நாராயணா நாராயணா.
மொதல் அவன் யாருன்னு பார்ப்போம், அப்புறமே போலாம்.
அப்புறமேல போலாம்.
யாராவது வந்தா எதுல ஆகட்டும்.
உடனே விடுறேன். இல்ல அரண்மனைக்குள்ள கேளுங்க சபையர்களே, இப்பொழுது நாரதன் சபைக்கு தருமா?
பாயிண்ட் புடிச்சுக்க.
இடத்த புடிச்சினா தான் பண்ணுவேன்.
சிசையா
சாமி உருவே
உருவா என்ன அர்த்தம்? உருவே
சாமி குருவே குருவி.
குருநாதரடா சிசிய பிள்ளை அன்பா.
நானே தான் சாமி.
சீராக நிறைந்திருக்கும் தெய்வீக சபை எக்கணம் அமர்ந்திருக்கக்கூடிய
ஆமா. என்ன ஒரே கவிச்சு தான் அடக்க முடியல.
என்ன கவிச்சு? ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் அன்பார்ந்த ரசிகப்பெரு மக்களும் திரள் திரளாக வந்து அமர்ந்திருக்கிறார்.
இன்னும் ஒரு மணி நேரம் ஆகணும். தாய்மார்களும் ஆமா ஆமாங்க.
எங்கனம் அமர்ந்திருக்கக்கூடிய
செட்ட ஆளுங்க எல்லாம் தாம்பு கட்டுறாங்க அங்கேயும் இங்கேயும். படாத பாடு படுறாங்க, படுக்கிறதுக்கு இடம் இல்லாத.
இல்ல கொஞ்சம் மேப்படி வேலை எல்லாம் கொஞ்சம் பாக்கி இருக்கும்ல.
அங்க ஒருத்தன் திரிகிறான், அதை இங்க ஒருத்தன் கும்பிடிக்கு பொம்மையாட்ட உட்காந்துட்டு இருக்கிறான். அரளி கொட்டை அங்க போகுது. டேய் கொட்டை கிட்டே திரும்பிடாத, அரளி மரம் தான் இருக்குது. டேய்
சொல்ல முடியாது, தின்னாலும் தின்னுபிடுவான்.
தின்னாலும் தின்னு போடுவான் தாயேலி. ஏற்கனவே தின்னுபிட்டு மூக்கில் டியூப் போட்டு இழுத்தாங்க, மறுபடியும் விட்டு இழுத்து போட போறாங்க. அப்பா டே பொண்ணு,
தப்பிச்சுக்கிட்டான். எப்படிங்க டாட்டா.
தப்பிச்சுக்கிட்டான். மறுபடியும் தின்னா புடுங்க போட்டுருவார் சாமி.
அதனால எங்க நம்ம அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவற்ற பேர்களுக்கும் நம்முடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அடுத்தது பாஸ்வேர்டு எழுத்துனா ஃபஸ்ட்டு பாஸ்வேர்டு மாற்றலாம், மறுபடியும் பாஸ்வேர்டு போட்டால் கரெக்டாக வரதுன்னு
குருதேவா குருதேவா.
அப்படி சொல். இருந்த போதிலும் சென்று
ஆ
டேரெக்டாக போட்டுருக்கோம். 5 பைசா
என்பதாக நான் தர்பாரிசியமா வந்திருக்கும் போது என்னை யாரென்று அறிந்தாய்?
ஆ நீங்க வந்திருக்கிறீங்களே, என்ன அரியல சாமி, பிரிட்ஜில் வச்சுட்டு வந்துக்கிறாங்க.
என்னத்தா
அரைக்கலை பன்னிக்கறி
பன்னிகரியா?
நாளைக்கு தான் போய் அறிய வேண்டும்.
பன்னிகரி அறிஞ்சதையா கேட்டேன்?
வேற அப்படி பொறுக்கு பொறுக்கு.
நான் யார் என்பதை அறிந்தாயா?
RTHA
நீங்க யாரு?
அப்படியா?
உங்க பேர் என்ன?
பேர் என்ன?
உங்களுக்கு ஊருதா?
1203
என்ன ஊருதா கொடைதாங்கிற?
இல்லைங்க உள்ளூரா?
அடடா, ஊரு இதா வெளியூரா?
நீங்க எங்க இருந்து வந்துருக்கிறீங்க?
அடடா, இப்படி வர்ற
இல்ல இப்படி நேரா வந்துட்டு டிம்போவில
திம்போவலியா?
டிம்போல அப்படி நேரா ஒரு நடு ரோட்லயே வந்துட்டோம்.
ஏன் ஓரமா வந்தா?
ஓரமா வர முடியல, இல்ல டிச்சி டயர்
அதான் அதான், அதனால நடு ரோட்லயே
1345.
டயர் வேற கொஞ்சம் கூதைங்க. நெப்பு புட்ட சிக்கல வண்டி அங்கேயும் இங்கேயும் போகுது.
ஓகேவா?
என்னை கொண்டு போய் சாய்க்கிறான் அப்பா.
ஏ சண்டாளா, வாச்சொலி சியா வடியும் அது சொல்லாத.
ஏ சண்டாளா, ஏ கும்பிடிக்கு பொம்மை.
அதனால அங்க என்ன நியாயம் பஞ்சாயத்து பாரு,
அதனால ஏ மொட்டத்தலையா கொஞ்சம் கொஞ்சம் அங்கே வந்துடுற பேச்சாம உட்கார்றான்
14 இந்த
அங்காரு பேசாத.
உந்து.
அதனால் என்னிடம் எக்கச்சக்கம் ஏடா கூடும், எதிர்வாதங்கள் எதுவுமே பேசக்கூடாது.
அதனால் எதுவுமே பேச மாட்டேன்.
ஏதாவது பேசினால் பெருத்த சாபத்துக்காளாவ.
பேசினால் நீங்க மசனாய் சாபத்தை கொடுப்பீங்களா?
ஆமா,
என்ன சாபத்தை கொடுப்பீங்க? அப்படி
கொடுத்தால் வரம், இட்டால் சாபம் ஜாக்கிரதை.
அழுத்தனா விட்டு கிட்ட போட்டு படுத்துக்குவேன்.
என்னடா எதுக்குற?
ஒரே அழுத்துல பிய பெருக்கா பெருக்கான்னு பேட்டு போடுவேன். நீயா சாப்பம் கொடுப்போம் மயிரில் சாப்பம்.
இந்த நம்பர்
அப்படியா?
இந்த நம்பர் இல்லை, நம்பர் மாற்றி டெலிட் பண்ணியிருக்கேன்.
என்னையா எதுக்குற அளவு காலாயிட்டியா?
நம்பரை கொடுத்துடலாம்.
இப்பொழுதே உனக்கு சாபத்தை கொடுக்கிறேன், பெருத்த பாறாங்கல்லாக போக கிடவுது.
என்ன சாபம்? என்கிட்ட மொன்ன உளிக்குது, வச்சு வேட்டு வச்சு டனார்னு எழுப்பி சிமிட்டி பேட்டை அமுச்சு விட்டுருவாங்க.
இந்த மெயில் ஐடி நம்பர் எடுத்துடலாம், என்னோட நம்பரை போட்டுடலாம்.
சண்டாளா, அதையும் உடைச்சு எடுத்து விடுவேன். அப்படி என்றால் உன்னை நெருப்பாக திஷ்டிப்பை.
க்ரியேட் பண்ணால் அப்புறம் வீடியோவில் டெலிட் ஆகிடும்.
மூத்திர துட்டு அமைச்சு போடுவோம். அப்படியே
அவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்கிற.
வச்சு பைப்ல இருந்து புடிச்சிட்டா சட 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 சடன்னு அமைச்சு போடுவோம் அப்படியே.
அதான் அதான்.
இந்த நம்பர் இருக்குது
அப்படி என்றால் எந்த சாபத்தை கொடுத்தாலும் தப்பிச்சுக்கிறானே. அப்படி என்றால் உன்னை பொட்ட நாயாக சபிப்பேன்.
இல்லை, நம்பர் எனக்கு தெரியும், நான்
ஐயோ சாமி, முனிவரே முனிவரே முனிவரே, ஐயோ 3.5 காலம் முனிவரே,
ஏப்பா ஏன் காலை பிடிக்கிற?
ஐயோ 2.5 காலம் முனிவரே.
ஏன் என்னாச்சு?
இந்த நம்பர் டெலிட் பண்ணிட்டுனா என்னோட நம்பரை போட்டுக்கலாம் பாரு.
பொட்ட சாபம், பொட்ட நாய் சாபம் மட்டும் ஏன் வேண்டாங்கிற?
ஒரே சிம் போட்டுக்கலாம் பாரு.
ஏய், அழுவுறியா சிரிக்கிறியா?
அழுவுறேன் சாமி.
ஏன் அழுவுற?
நாய் சாப்ப ஏன் வேண்டாங்கிறீங்க?
ஏன் வேண்டான்னு சொல்றேன்?
நல்லா ஓட்டி போட்ட புழுதி கடா இருக்கும். நடு புழுதி காட்டுல படுத்திருக்கும் பொட்டை நாய், ஒரே நாய்.
ஒரே நாய்.
அதை சுத்தி அங்க ஒண்ணு படுத்திருக்கும், இங்க ஒண்ணு படுத்திருக்கும், இங்க ஒண்ணு படுத்திருக்கும், இங்க ஒண்ணு படுத்திருக்கும், திசையா படுத்திருக்கும் கடுவு நாய்.
திசையா கடுவு நாய்.
அப்ப இப்ப பாத்துக்கிட்டு இருக்க எல்லா நாயும் கடுவு நாய்ங்க. எப்படா இந்த பொட்டை நாய் எந்திரிக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா எப்ப எந்திரிக்குன்னு
அதுல ஒரு உஷாரக்கார நாய் இல்லைங்க, அங்க அந்த நாய்ங்க.
ஏய் யாரு சொல்ற? ஆனா அந்த நாயில ஒரு நாய்
இந்த நாய் எந்திரிச்சுக்கிட்டா சரி, உடனே போன ஏறி சொல்லி மறுபடியும் திரும்பிக்கிறது.
உடனே
மீதி இருக்கிறது 7-8 நாய்ங்க என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்?
நெப்பி சிக்காது. ஒன்னு அல்லையில வைக்கிறதோ, ஒண்ணு மூக்கல வைக்கிறதோ, ஒன்னு காதல வைக்கிறதோ, ஒண்ணு வாயில கொண்டு போய் வைக்கிறதோ, ஆத்து தண்ணியோ சலப்பல கொல்லும்.
சிலப்புலத்தான் கொள்ளும்.
நாய் சாப்பினாலும் இழுப்புலயே கொண்டு போடுச்சாமி. காடுன்னு பாக்குதா, முள்ளு வேலின்னு பாக்குதா, புதையின்னு பாக்குதா, இண்டுன்னு பாக்குதா, இழுத்துக்கிட்டு தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டே கொண்டு போடு சாமி.
நாய் சாப்ப நாலு இழுப்புலயே கொண்டு போடுவோம்.
அந்த சாப்பமெல்லாம் வேண்டாம் சாமி.
ஏதாவது ஒரு குட்டை கிணத்துல கொண்டு போய் தள்ளி விட்டு போயிடும்.
அந்த சாப்பம் இந்த சாப்பம் வேண்டாம் சாமி.
இது என்னது?
இந்த சிறிய கல்லாக தித்தித்தால் போதும் கடவுளே.
இப்படி இப்படி சின்ன சின்ன கல்லா திஷ்டிச்சா இதை வச்சு நீ என்ன செய்வ?
அட இது என்ன மகிமை சாமி,
இதுல உனக்கு என்ன ஏதாவது பிரயோஜனம் உண்டு?
என்ன புரியாதுங்கிறீங்க சாமி. ஒரு பண்டத்தை பார்ப்பதற்கு 50 லட்ச ரூபா பணம், ஒரு மாருதி காரு, மாருதி காரு, ஒரு புழுலட்டு,
பார்ப்பதற்கு மாருதிக்காருப்பா, புல்லட்டு
இத்தனையும் கொடுக்கணும் ஒரு பண்டத்தை பார்ப்பதற்கு.
சீர்வரிசை அத்தனையும் கொடுத்தா தான் பொண்ணு கொடு.
அத்தனையும் கொடுத்தாதான் பொண்ணு கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா,
இந்த சிறிய கல்லு காட்டுலயும் கிடக்குது, மேட்லயும் கிடக்குது, இட்டேலையும் கிடக்குது, ஆத்துலயும் கிடக்குது.
மேட்ல கிடக்குது, ஆத்துலயும் கிடக்குது கிடக்குது.
சாமி காலையில விடிஞ்சா எல்லாம் போய் என்ன பண்றாங்க? பீ பேல்றாங்க.
காலை கடனை முடிப்பாங்க.
காலை காலம் முடிக்கும் சிறிய கல்லை தேடுறார்கள்.
அது எதுக்கு?
இந்த கல்லை கிளவியும் வச்சு துடைக்கிறா.
தொடைப்பாங்க.
வயசுக்கு வந்ததும் துடைக்குது, வயசுக்கு வராததும் துடைக்குது, நாளைக்கு சாவறதும் துடைக்குது.
தொடக்குது தொடக்குது.
சாமி இந்த சிறிய கல்லாக திட்டித்தால் நான் ஓசிரிய நல்ல நல்ல பண்டமெல்லாம் பார்த்து விடுவேன்.
திசித்தால் ஓட்டுற எதுக்கு துணி எதுக்கு தலைப்பட்டுக்கிட்ட?
அதுக்கு தான்
அதுக்கேதான் தலைப்பட்டுக்கிட்டியாட்ட தெரியுது. திசையா எக்கச்சக்கம் பேசினா மீண்டும் பொட்ட நாய் சாபம் தான் கொடுப்பாய்.
சாமி. ஐயோ வேண்டாம் வேண்டாம், நாலு இழுப்பிலேயே கொண்டு போடும் அப்படின்னு வேண்டாம் சாமி.
அதனால நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன சொல்லட்டுமா?
நீங்க யாரு, பேர் என்ன? செல்லப்பா.
எல்லப்பன்.
இல்ல சொல்லுங்கப்பா. அப்படி சொல்லு.
அல்லடா பரமானந்தம்.
சாமி பவானி
பவானியா அந்தாண்ட ஈரோடா?
பகவானே பகவானே.
பகவானி அர்த்தத்தை அனர்த்தமாக்க கூடாது.
சரிங்க.
அடிக்கடி நெருக்கடி செய்தால் ஆபத்து கறிகுறியாகிவிடும்.
ஒரே கறிக்குறி விடுறதில்ல, குறையில குச்சி குத்தி சுட்டு தின்ன போறான் சுரட்டையை.
அதனால் என்னுடைய பெயரை சொன்னனே விளங்கியதா?
விளங்கவில்லை சாமி.
திருலோக சஞ்சாரி, கலக பிரியோன்.
திருலோக சஞ்சாரி அது எங்க விக்குது?
என்னது
கலந்த பிரியாணி.
கலத பிரியாணியா?
வேற
கலத பிரியாணி இல்லப்பா, கலக பிரியோன்.
கலக பிரியோன் ஓகத்தையை
இந்த திருலோகத்தையே ஓர் நொடி பொழுதுக்குள் கோகில் வாகனத்தில் ஏறி சுத்தி வரக்கூடிய என்னுடைய பெயர்தான் கலக சஞ்சாரி ஆகிய திருலோக நாரத மகாமுனிவராகும்.
ஏறி
நாரதம்
நாரத மகாமுனிவரா?
யாருக்குப்பா?
அதுதான் வந்தவொடனே ஏகப்பட்ட கவிச்சு இருந்துச்சா என்னமா நாறுது நாறுது நீங்களே.
என்ன கவிச்சி? ஏ என்ன நாறுதுன்னா?
வேற
நாறுதுன்னா கவிச்சி அடிக்கிறது இல்ல, நாரத மகாமுனிவர்.
உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
முன்னால் என்ன வரும், பின்னால் என்ன வரும், அனைத்தும் அறிந்தவன் நான்.
எனக்கு தெரியாது.
என்ன தெரியும்?
முன்னால மூத்திரம் வரும், பின்னாடி பீ வரும்.
ஏ சண்டாளா சண்டாளா, எல்லாம் அப்படி புட்டு புட்டு தெரிஞ்சு வச்சிருக்கிறிய.
அது எனக்கு தெரியாதா? சரி சரி, நீங்க தவயோகி முனிவர், உங்களுக்கு எல்லாம் தெரியுங்கிறீங்களா?
முன்னாடி மூத்திரம் வரும், பின்னாடி போய் எல்லாத்துக்கும் தெரியும். அனைத்தும் அறிந்தவன்.
நான் 3 கேள்வி கேட்கறேன்.
மூணு கேள்வி கேட்கறியா?
எனவே இல்லையா சாமி, நெப்பு கட்ட புண்ட. 3 கேள்விகள்.
என்னிடம் என்னை பரிசோதித்து பார்க்கிறாய்.
ஆமா.
கேளும், கேட்டு பாரும்.
அத்தாலக்கார அந்த கல்ல கொடு.
மறுபடியும் எதுக்கு அந்த கல்லு?
இந்த இது என்னது?
என்ன எள்ளு உருண்டையா?
எள்ளு புண்டை இல்லைங்க, கருங்கல்.
கருங்கல்.
இந்த கல்லு தண்ணியில போட்ட ஏன் முழுவுது?
அடப்பாவி, ஏண்டா இது கூடவா தெரியாது? ஏண்டா சின்ன பிள்ளைங்களை கேட்டா கூட சொல்லிவிடுமே.
ஏன்
இந்த கல்லு பாரம் அதிகமா இருக்குது, அது வெயிட் பாரம் தாங்க முடியாத தண்ணியில முழுகுது.
உனக்கு தெரியல?
ஏண்டா
அந்த கல்லுக்கு நீச்சல் தெரியல, அதனால முழுவுது. நீ வேற எல்லாம் தெரியுமா உனக்கு?
கல்லுக்கு நீச்சல் தெரிஞ்சா முழுகாது, ஏதாவது முழுகுது.
வாங்க.
பரவாயில்ல.
வேட்டி எங்க கட்டுறோம்?
வேட்டியா? ஏண்டா இது கூடவா சொல்லணும்? இடுப்புல தாண்டா கட்டுவோம்.
புடுக்கல் கட்டுறது இல்ல, எங்க அவருதான் அவதை தான் கட்டுறோம்.
ஆனா எவத்த விழுந்துருவதோ அவத்த கட்டிக்கிறோம்.
போல் பூதி செட்டு
அதே நல்லா புத்தி வரும்.
சாமி.
அடுத்த கேள்வி.
காம்பு இல்லாத பழம் என்ன பழம்?
காம்பில்லாத பழம். இது வரைக்கும் அப்ப ஏற்பட்ட பழத்தை காம்போட தான் இருக்கும். பழத்தை அப்படி பார்த்ததில்லப்பா.
காம்போட தாங்க எல்லா பழமும் இருக்குது.
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே.
அடே
தங்கச்சி காலையில உனக்கு வாங்கி தரேன், அப்பளமே வாங்கி தரேன்.
தங்கச்சிக்கு சொல்லி கொடுத்துட்டியா நீ?
தங்கச்சி சொல்லி கொடுத்துட்டேன்.
தம்பி இவ்வளவு அறிவோடு ஞானமா பேசுறியே, உனக்கும் எதிர்காலத்தில்
சரி வாங்க. செவுத்துலயோ மரத்திலயோ வச்சு அடிச்சா இறங்காத ஆணி என்ன ஆணி?
என்ன நீ எல்லா அணியுமே செவுத்துல அடிச்சா இறங்கும்பா. சுல்லானியா
அதுவுமே ஒரு நுனி கூட நோண்டிவிடும்.
கொஞ்சம் நுனி இறங்கும்.
ஆமா,
ஆமா, செவுத்துலயோ மரத்துலயோ அடிச்சா இறங்காத அணி.
அதுதான் பிரியாணி. வாங்க. சரி, அது கூட விடு. வருஷம் 360 தான். லீவ் இல்லாத கடை என்ன கடை?
லீவ் இல்லாத கடையா?
ஏன் எங்க வீட்டுல போன முதல்ல இந்த சுதந்திர தினத்துக்குலாம் லீவ் விடுறாங்களே, காய் ஜெயந்திக்கு லீவ் விடுறாங்களே.
காந்தி ஜெயந்திக்கு லீவ் விடுறாங்க, சுதந்திர தினத்துக்கு லீவ் விடுறாங்க.
லீவ் இல்லாத கடை என்ன கடை
லீவ் இல்லாத கடை எதுவுமே இருக்க முடியாதுப்பா.
இருக்குதுங்க?
கடை எல்லா கடையுமே அதாவது என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு லீவ் விடுவாங்க. ஆமா,
பைத்தியத்தை, அதுதான் சாக்கடை.
கடை தான் லீவ் இல்லாத என்னைக்குனாலும்.
சரி, அதை கூட இது கூட தெரியா? நம்ம வந்த டெம்போ ஏன் நின்றுகிட்டே இருக்குது?
ஏண்டா இதா தெரியாது, நிறுத்தி வச்சிருக்கிற நிக்குதுடா.
கிடையாது, அது உட்கார்றதுக்கு பொச்சு இல்லை, அதனால நின்றுட்டு இருக்குது.
அது சூத்து இருந்தா உக்காந்துக்கும்.
ஏன் தோசையா திருப்பி போடுறாங்க?
என்ன
வெந்திருக்குது.
முத்து,
தோசையா திருப்பி போடுறாங்க சொல்லு.
உனக்கு எங்க இருந்து தான் வருது?
எல்லாம் குழாயிலிருந்து வருது.
ஒரு ஆள் படாத பாடுபடுறேன் அப்பா.
கிடையவே கிடையாது. அந்த தோசைக்கு திரும்ப தெரியல, அதனால திருப்பி போடுறாங்க.
அடடடடடட, தம்பி இப்படி பாயிண்ட் பாயிண்டா பிடிக்கிறியே, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கும் வருங்காலத்துல உண்டு வாய்ப்பு.
என்னது இப்பயே அதே மாதிரி தான் இருக்குது.
உனக்கும் வாய்ப்பு உண்டு.
சாமி, நீங்க நாரத மகாமுனிவராக இருந்தாலும் உங்க அப்பா அம்மா யாரு, எப்படி பிறந்தீங்க?
தானியா நாரத மகாமுனிவராக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன்?
வாங்க ஓட்டப்பட்டி.